Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். ஓகேங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா டிஎன்பிசினுடைய ஆனுவல் பிளான் 2026க்கான ஆனுவல் பிளான் ஓகேங்களா விட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து மாணவர்களும் போட்டித் தேர்வுக்கு ஓகேங்களா தயார் நிலையில் இருப்பதற்கான இந்த ஆனுவல் பிளானு. ஓகேங்களா? இந்த ஆனுவல் பிளான் பார்த்தீங்கன்னா என்னுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அதாவது மாணவ மாணவிகளுக்கு ஓகேங்களா ரொம்ப லாங்கான ஓகேங்களா ஒரு டைமு. ஓகேங்களா? கண்டிப்பாக புதுசாக இருக்கிற மாணவிங்க படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு அரசாங்க வேலையில் போகிறதுக்கான ஒரு வரப்பிரசாதம். ஓகேங்களா? அனைத்து புதிய ஸ்டூடெண்ட்களுக்கும் படிப்பதற்கான ஒரு சிறந்த வரப்பிரசாதம். கோச்சிங் பார்த்தீங்கன்னா 60,000 70,000 ஃபுல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக படிக்க தொடங்குங்க, கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா படித்து கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு இதனுடைய குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் இந்த டைம்லேயே நமக்கு பரீட்சை வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் பீரியடுனால ஓகேங்களா நிறையா அங்கங்கே மைக்கு ரேடியோ போட்டு கத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு படிக்கிறதுக்கான ஓகேங்களா நிறைய தடங்கள் ஏற்படும். ஓகேங்களா? நல்ல டைமாக தான் உங்களுக்கு இந்த ஆனுவல் பிளான் விட்டுருக்குறாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா மே மாதம் எலெக்ஷன் வரும். ஓகேங்களா? நமக்கு ஜூன் மாதத்துலேருந்து வரிசையாக ஒவ்வொரு பரீட்சை வரும். ஜூனு, ஜூலை, ஆகஸ்ட்லேருந்து தான் TNPSC வருது. ஓகேங்களா? ஜூன் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் வருது. டெக்னிக்கல் எஜுகேஷன் பற்றி 2 கால்பர் விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 வரிசையாக ஆனுவல் பிரகாரம் விட்டுருக்குறாங்க. வாங்க இதை நம்ம பார்க்க போகிறோம் வீடியோவா. ஓகேங்களா? பாருங்கள். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன் இது எப்போ பப்ளிஷன் பண்ணாங்கன்னா ஓகேங்களா 13/12/2025 தான் நமக்கு. ஓகேங்களா? நேற்று இந்த ஆனுவல் பிளான் விட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது நான் என்ட்ரி போஸ்ட்டு எப்போ கால்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/5/2026. ஓகேங்களா? இது எப்போ எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/8. ஓகேங்களா? 30/8/2026 தான் பரீட்சை. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் சிவில் சர்வீஸ், அதாவது குரூப் 1 எக்ஸாம். குரூப் 1 பார்த்தீங்கன்னா ஓகேங்களா இன்றைக்கி தான், அதாவது நேற்றும் இன்றைக்கி தான் மெயின்ஸ் பரீட்சை எழுதியிருக்காங்க. ஏற்கனவே நடந்த குரூப் 1 பிரிமரி கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கான எக்ஸாமு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? நேற்று நடந்தது இன்றைக்கி நடக்குது, நாளைக்கு நடக்க போகுது. 3 நாள் குரூப் 1க்கான மெயின்ஸ் எக்ஸாமு சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. அது இந்த குரூப் 1 எப்போ அடுத்தது கால்பர் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா 23/6/2026 கால்பர் வரும். போஸ்டிங் எவ்வளோன்னு சொல்லலை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ எப்போ பரீட்சை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6/9/2026, ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் தான் நமக்கு குரூப் 1 எக்ஸாமு கால்பர் வரும். அடுத்த கால்பர் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா டிப்ளமோ ஐடிஐ லெவல், ஓகேங்களா? டிப்ளமோ ஐடிஐ லெவலுக்கான டெக்னிக்கல் எஜுகேஷன் எப்போ கால்பர் வருதுன்னா 7/7/2026, 7/7/2026இல் கால்பர் வருது. பரீட்சை எப்போனா 20/9, 20/9/2026இல் பரீட்சை நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு, ஓகேங்களா, கம்யூனிகேஷன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது குரூப் 2 2A, group 2வும் 2A எப்போ கால்பர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 11/8, ஓகேங்களா, 11/8/2026இல் கால்பர் வருது. அது பரீட்சை எப்போ நடக்கும் அப்படின்னா 25/10/2026இல் நமக்கு எக்ஸாம் நடக்கும், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் டெக்னிக்கல் எஜுகேஷன், மறுபடியும் பாருங்கள், இங்கே ஒரு technical education service interview post, ஓகேங்களா? டெக்னிக்கலில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று நான் இன்டர்வியூ போஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இன்டர்வியூ போஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இது எப்போ கால்பர் அப்படின்னா 31/8/2026. பரீட்சை எப்போனா 14/11/2026இல் எக்ஸாம், ஓகேங்களா? அடுத்தது நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்ட குரூப் 4க்கான எக்ஸாம் எப்போ வருதுன்னா டிசம்பரில் வருது, ஓகேங்களா? குரூப் 4க்கான எக்ஸாமு, ஓகேங்களா? கால்பர் பார்த்தீங்கன்னா 10வது மாதத்தில் கால்பர் வந்துடும். எப்போனா 6/10/2026இல் கால்பர் வந்துடும். நமக்கு எக்ஸாம் டேட்டு பார்த்தீங்கன்னா 20, ஓகேங்களா, 12/2026, ஓகேங்களா? டிசம்பரில் 20/12/2026இல் தான் நமக்கு குரூப் 4 எக்ஸாமு பரீட்சை நடக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானில் போஸ்டிங் எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லலை, ஓகேங்களா? அதாவது 60,000 டு 70,000 போஸ்டிங் ஃபுல் பண்ணுறதா இருக்காங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போ இருந்தே படிக்க தொடங்குங்க, ஓகேங்களா? ஏதோ ஒரு போஸ்டிங், ஓகேங்களா, நம்ம கவர்மெண்ட் போஸ்டிங்கில் நாம் போய் உக்காந்துக்கலாம். சார் இதுக்கு எல்லாம் என்ன சார் சிலபஸ் காப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து 6லேருந்து 12வது வரைக்கும் புக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா, அதே மாதிரி குரூப் 1ம் சரி குரூப் 2க்கும் சரி, ஓகேங்களா, ப்ரீமரி கிளியர் ஆனதுக்கான ஸ்கூல் புக்கு படித்தா போதும், ஓகேங்களா? மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, ஓகேங்களா? ஒன்று லெவல் பார்ட் 1 ஒரு டெஸ்ட்டு, பார்ட் 2 ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. டெக்னிக்கல் படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாமும், TNPSC வழக்கம்போல் வைக்கக்கூடிய அந்த 200 கொஷினுக்கும் தகுந்த மாதிரி டெக்னிக்கல் பரீட்சை நடக்கும், ஓகேங்களா? இதுக்கும், ஓகேங்களா, நம்ம agaram TNPSCக்கு கோச்சிங் கொடுக்குறதா பிளானில் இருக்குங்க, ஓகேங்களா? இப்போ இருந்தே நீங்கள் படிக்க தொடங்குங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு அரசாங்க வேலை வாங்கி கொள்ளலாம், ஓகேங்களா? இப்போ படிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சது தான் இந்த ஆனுவல் பிளான், ஓகேங்களா? கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.